கோவையில் மான்செஸ்டர் கென்னல் கிளப் சார்பாக நடைபெற்ற நாய் கண்காட்சியில் உள்நாடு மற்றும் வெளிநாடுகளை சேர்ந்த பல்வேறு வகையான நாய்களின் அணிவகுப்பு பார்வையாளர்களை வெகுவாக கவர்ந்தது கோவை மான்செஸ்டர் கென்னல் கிளப் சார்பாக நவ இந்தியா பகுதியில் உள்ள இந்துஸ்தான் கல்லூரி வளாகத்தில் நாய்கள் கண்காட்சி நடைபெற்றது இந்த நாய்கள் கண்காட்சியில் தமிழக நாட்டு இன நாய்களான ராஜபாளையம் சிபி பாறை கன்னி கோபி இளங்களும் மற்றும் பிற வெளிநாட்டு வகை நாய்களான ஜெர்மன் புல்டாக்

நாய்கள் வளர்க்கும் ஆர்வத்தை பொதுமக்களிடம் அதிகளவில் ஏற்படுத்தும் வகையில் இதுபோன்ற கண்காட்சி நடத்தி வருவதாக தெரிவித்தனர் 那让大家。 নমস্কার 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 নম कौन से महीने में नंबर दो भी है और जो भी है एक्चुअली नंबर वन का भी के क्रिकेटर्स प्लीज कर दो नंबर वन

何でこら? N required 333钱 இன்னைக்கு கோயம்புத்தூர் மான்செஸ்டர் கேனல் கிளப் ஆடிய ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் சாம்பியன்ஷிப் ஷோ இங்கே ஹிந்துஸ்தான் காலேஜோடைய கிரவுண்ட்ஸில் நடக்குதுங்க நாங்கள் வந்து கேசிஐயோட அஃபிலியேட்டட் கிளப் அங்கே வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் ப்ளஸ் ப்ரீட்ஸோடைய ப்ரீட் ஸ்டாண்டர்டுக்கு எகென்ஸ்டாக அந்தந்த ப்ரீடோடைய குணங்களுக்கு எகென்ஸ்டாக என்னென்ன தேவை இருக்கோ அதுக்கு எகென்ஸ்ட்டாக ஜட்ஜஸ் வந்து அதுக்கு மார்க்ஸ் ஒவ்வொரு இன்ட்ரிக்கு அதோடய மார்க்ஸ் கொடுத்து அதுக்கு தகுந்த மாதிரி அதைய செலெக்ஷன் பண்ணி அதை ஃபெஸ் பெஸ்ட் டாக்ஸ் ஆஃப் ஈச் ப்ரீட் அப்படின்னு எடுக்கிறோம் இந்தியில் பார்த்தீங்கன்னா மெனி ப்ரீட்ஸ் லைக் ஜாமின் சப்பர்ட் மேலிங்மா லேப்ரடோ ரிசீவா கோல்டன் ரிசீவா மின்னச்சு பிரிஞ்சார் ஃப்ரெஞ்ச் புல்டாக் இந்தியன் பிரீட்ஜ் பார்த்திங்கன்னா சிப்பிப்பாறை கண்ணை ராஜபாளையம் இந்த மாதிரி டாக்ஸ் எல்லாம் இன்றைக்கி இங்கே போட்டிக்கு வந்துருக்காங்க ஒவ்வொரு பிரீஜோடைய ஒரு ஒரு ப்ரிசர்வேஷனுக்காக தான் நம்ம இது இந்த ஒரு இது பண்ணிக்கலாம் ஏன்னா இப்போ அந்த பிரீஜுக்கு வந்து மேபி அந்த தொழில் இப்போ இல்லை பட் அதை நம்ம வந்து நம்ம பாதுகாப்பான அது அழிஞ்சு போய்டும் ஒரு ஃப்யூ இயர்ஸில் அதனால தான் நம்ம இந்த மாதிரி கிளப்ஸ் வந்து இந்த இந்த மாதிரி ஆக்டிவிட்டீஸும் இந்த ப்ரீடிங் இந்த ப்ரீட்ஸோடைய ஒரு ப்ரோக்ரெஸும் நம்ம மெயின்டைன் இருக்கோம் இதுக்காகவே நம்ம வந்து ரெண்டு இன்ஜினியர் அவங்க வந்து இது எல்லா ப்ரீடுடைய பெஸ்ட்டாக ப்ரீட்ஸ் வந்து அந்த பர்டிகுலர் ஃபேமிலி டாக்ஸுக்கு கேட்டு தான் பெஸ்ட்டு குரூப் செலக்ட் ஆகும் அதுக்கு அப்புறம் இந்த பெஸ்ட்டு குரூப்பில் இருந்து ஒரு எட்டு டாகை ஃபைனலாக செலக்ட் பண்ணி பெஸ்ட் இன் ஷோ லைன் அப் டாக்ஸ் அதுக்கு வந்து கொடுப்பாங்க எல்லா எல்லா வின்ஸுக்குமே இதுல வந்து ப்ரோஃபீஸ் அண்ட் சர்டிஃபிகேட்ஸ் வருது டாக்ஸ் வந்து இப்ப பாத்தீங்கன்னா ஆக்சுவலி பேன் இண்டியால இருந்து சொல்லலாம் இப்போ பஞ்சாப்ல இருந்து டாக் வந்துருக்கு மகாராஷ்டிரிலேருந்து வந்துருக்கு கர்நாடகால இருந்து வந்துருக்கு தமிழ்நாடுல இருந்து வந்திருக்கு அது இல்லாம கேரளால இருந்து வந்துருக்கு ஸோ அக்ராஸ் ஆல் பிளேசஸ் ஆஃப் இந்தியா டாக்ஸ் இங்க வந்து வந்துருக்கு க்ளோஸ் டு அரௌண்ட் த்ரீ ஹண்ட்ரட் டாக்ஸ் இருக்கு